இதே மாதிரி வந்து மு க ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் அடுத்த கேள்விகள் போக மாட்டேங்குது.
பேட்டிக்கே போறது இல்ல. பேட்டின்றது என்னன்னா ஒன்வே தான். மோடி அங்க எப்படி செய்யறாரோ தமிழ்நாட்டுல ஸ்டாலினும் உதயநிதியும் பண்ணுவாங்க. அப்படி சொல்லலாம்.
அதுக்கே நாலு பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு
அதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா
புத்துக்குள்ளேயே தூங்கின பாம்பு மாதிரி நேற்று எல்லா பாம்பும் ஒன்றா வெளியில வந்துகிட்டே இருக்கு.
அவர் பேசிட்டே இருக்கும்போது இன்னைக்கு மட்டும் ஏன் நீங்க கொந்தளிக்கிறீங்க?
இப்ப சீமான் வந்து பெரியாரோட விமர்சனம் வச்சிருக்காரா?
அதுல கோவப்பட்டு அண்ணன் சொல்றாரு, என்ன உனக்கு பதினஞ்சு வருஷமா கட்சி நடத்துற கொள்கை தெரியாதா? பெரியார் எதிர்க்கிறது தான் கொள்கை போ, திராவிடத்தை எதிர்க்கிறது தான் கொள்கை போ.
அவ்வளவுதான்.
அந்த நெறியாளருக்கு சொன்ன பதில் அது.
கடந்த சில தினங்களா பெரியார் குறிச்சான விமர்சனங்கள் வந்து சீமான் பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி திராவிட இயக்க ஆதரவாளர் வந்து தொடர்ந்து வந்து சீமான் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் சீமான் வந்து நேற்று வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் பெரியார் குறிச்சான, அதாவது தன்னுடைய உடல் தேவைக்காக ஒரு தாயோ மகளோ இல்லை அக்கா தங்கச்சி யாரோட வேணாலும் உங்களோட உடல் இச்சையை தீர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பெரியார் பேசியிருக்காரு. இவரை வச்சு நம்ம நீங்கள் வந்து பெண்ணியமோ சமூக நீதியோ எதை வச்சு நீங்கள் பேசுறீங்கன்ற மாதிரி ஒரு ஓப்பன் டாக்காக பேசியிருக்காரு. அது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்மளோட இணைஞ்சிருக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஆவரங்காடு கார்த்திக் ராஜா அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நம்ம சில கேள்விகள் கேட்க இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து அண்ணன் சீமான் அண்ணன் வந்து பேசியிருக்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை நம்ம சொல்லியாச்சு. அது அது குறித்து உங்களோட பார்வை என்ன, உங்களோட கருத்து என்ன? பெரியார் உண்மையிலே அந்த மாதிரி பேசியிருந்தாரா? அதுக்குரிய ஆதாரங்கள் இருக்கா? இந்த மாதிரி விவாதங்கள் வந்து சமூக வலைதளங்கள்லையும் விவாதமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன?
நம்ம முதல்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நீங்கள் கேட்குற விஷயத்துக்கு நான் ரெண்டாவது வரேன்.
ம்
முதல்ல புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இங்கே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட ஒருத்தர்னு யாருமே கிடையாது.
ம்
ஒரு ஜனநாயக நாட்டில் நீங்கள் வந்து ஒருத்தர் விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு அப்பாற்பட்டு யாருமே கிடையாது.
ம்
அதே மாதிரி புனிதர்லாம் யாரும் கிடையாது. இந்த ஜனநாயக நாட்டில் வந்து கடவுளே புனிதம் இல்லைன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஈவன் கர் அவர் பெரியாரே கூட பெரியாரோட எழுத்துக்களை படிக்கும்போது அவரே சொன்னதாக தான் சொல்கிறாங்க. அவர் யாரையுமே புனித பட்டம் கட்டுறதுல பெரியாருக்கே விருப்பம் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பெரியாரை புனிதராக்க வேணான்றதான் என்னோட முதல் கருத்து. ரெண்டாவது இதுக்கு வருவோம். சீமானண்ணன் வந்து சில கருத்துக்களை பகிர் பகிர்ந்துக்கிறார். அது வந்து ஒரு நாளில் பகிர்ந்ததில்லை. தொடர்ச்சியாக வந்து அவருடைய கூட்டங்களில் சில கருத்துக்கள் சொல்கிறாரு. அதன் அதன் பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பில் சில கேள்விகள் கேட்கப்படுது. அதுக்கப்புறம் சில கருத்துக்கள் சொல்கிறாரு. அப்படி தொடர்ச்சியாக தான் நீங்கள் சீமானண்ணனோட அந்த கருத்துக்களை பார்க்கணுமே ஒழிய, ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதி சீமானண்ணன் பேசின பகுதியை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அவரை இழிவுபடுத்திட்டாரு, அவரை கொச்சைப்படுத்திட்டாருன்ற அந்த விவாதத்துக்குள்ளே போகிறதவே நான் வந்து தவறாக நினைக்கிறேன். குறிப்பாக வந்து பெரியார் மீதான விமர்சனங்களை தான் அண்ணன் சீமான் தொடர்ந்து வைக்கிறார். அதுவும் விமர்சன ரீதியாக வைக்கிறார். எதை வைக்கிறார்னா ஒரு அடிப்படையில் நின்று வைக்கிறார். என்ன அடிப்படையில் நின்று வைக்கிறார்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான்றவங்க வந்து ஒரு தேசிய இன விடுதலை பேசக்கூடிய கட்சியாகவும் தலைவராகவும் இருக்கிறாங்க.
பொது சமூகத்திலையும் சரி, தேர்தல் சமயத்திலையும் சரி, நாம் தமிழர் கட்சியினுடைய பரப்புரையும் சரி, அண்ணனுடைய நிலைப்பாடும் சரி, தமிழ்நாடு, தமிழ்நாட்டினுடைய உரிமை, தமிழ் தேசிய இனத்தோட உரிமை, இந்த அடிப்படையில் தான் நாங்கள் பயணிக்கிறோம். அப்போ ஒரு தேசிய இன விடுதலை அடிப்படையில் நின்று பெரியாரை பார்க்கும்போது நமக்கு சில விமர்சன கருத்து வருது.
ம்
தேசிய இனம் குறித்து பெரியாருடைய நிலைப்பாடு நிலைப்பாடு என்ன, மொழி, தாய்மொழி குறித்து பெரியாருடைய நிலைப்பாடு என்ன, பண்பாட்டு ரீதியாக தமிழர் பண்பாட்டின் மீதான பெரியாருடைய நிலைப்பாடு என்ன, இப் கனிம வளம் கனிம வளம் இயற்கை வளம்ன்றதை தாண்டி தேசிய இனம் இன அடிப்படையில் அவருடைய நிலைப்பாடு என்ன?
ம் தற்சார்பு பொருளாதாரம், கனிம வள பாதுகாப்பு. அவர் முன்னெடுத்து வந்து இன ரீதியான அரசியல் பார்வை கிடையாதுன்றீங்கனால தே அந்த மாதிரி எதுவும் அவர் வந்து எதுவுமே பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
இல்லை, அவர் அதாவது அவர் வந்து இன அடிப்படையில் பேசவே இல்லையே. அவர் திராவிட இனம்னு ஒன்று சொல்றாரு.
ம் ஆமாம், அதாவது இன ரீதியான.
அவருடைய ஒரு எழுத்துக்கள்ல இருக்கு. நீங்க தேசியம் தேசியம் தேசிய இனம் குறித்து பெரியாரை நீங்க வாசிச்சீங்கன்னா தேசிய இனம் அப்படின்னு சொல்றதே ஒரு உணர்ச்சி பொங்களிப்பு தான், ஒரு உணர்ச்சி வேகத்துல சொல்றது தானே ஒழிய அதுக்கான வரையறை கிடையாது. அதை ஏற்றுக்கொள்ளலை அவர். தேசிய இனம்ன்றதே அவர் ஏற்றுக்கொள்ளலை. திராவிட இனம்னு ஒன்று சொல்றாரு அவரு. திராவிட இனத்திலேயே அது இப்ப நிறைய விவாதங்களே வருது இல்லையா, மாற்றி மாற்றி, அதாவது முன்னாடி ஒரு நிலைப்பாடு சொல்றாரு, அடுத்து ஒரு நிலைப்பாடு சொல்றாரு. திராவிடம் என்ற கோட்பாட்டை சொல்றாரு. திராவிடம் என்ற கோட்பாடே வந்து இங்க திராவிட தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த பகுதியை குறித்து திராவிட பகுதின்னு சொல்ற, திராவிட நாடுன்னு சொல்றாரு.
ம்
அப்புறம் இந்த மொழி வந்து திராவிட மொழி குடும்பம்ன்ற அடிப்படையில் அவங்க பேசுறாங்க. திராவிட இல்லை, அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு ஆரியத்துக்கு எதிரானது தான் திராவிடம்னு சொல்றாங்க.
ம்
அப்போ அவர் வந்து திராவிட அந்த திராவிட கோட்பாட்டை வந்து ஒரு இன கோட்பாட்டை அவர் வரையறுக்கல.
ம்
அவர் இன கோட்பாட்டு தேசிய இன கோட்பாட்டுக்கு எதிரானவராக தான் தன்னை காட்டியிருக்காரு. அப்போ இப்ப கோட்பாட்டு ரீதியா கொள்கை ரீதியா ஆரியத்துக்கு பிராமண எதிர்ப்புக்குன்றதான் திராவிடத்தை அவர் முன்வைக்கிறார்.
ம்
இதுல இருந்து தான் நம்மளோட விமர்சனத்தை நீங்க பார்க்கணும்.
ம்
அப்ப ஆரியத்தை யார் எதிர்ப்பா? திராவிடம்ன்றது எதிர்த்துச்சா இல்லையா? பிராமண எதிர்ப்பு, பிராமண பிராமணிய அந்த கோட்பாட்டை வந்து திராவிடம் எதிர்த்துச்சா இல்லையா?
ம்
அப்ப எதிர்க்கலைன்ற நிலைப்பாட்டுக்கு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் வர்றாங்க. அப்ப எதிர்க்கலைன்ற போது திராவிடம்னா என்னன்ற அந்த திராவிடத்து குறித்தான ஆய்வையும் அதன் மீதான விமர்சனத்தையும் முன்வைக்க வேண்டியது எங்க கடமை தானே.
ம்
அந்த அடிப்படையில தான் அண்ணன் சீமான் அவருடைய பெரியாரின் மீதான விமர்சனத்தை வைக்கிறார்.
ம் இல்லை, நான் கேட்குறது என்னென்னா, இப்போ சீமான் வந்து பெரியார் மேலே விமர்சனம் வச்சிருக்காரா, அதனால வந்து இவங்க வந்து பெரியாரிஸ்டுகளோ திராவிட இயக்கங்களோ போராட்டம் போராட்டம் ஆர்ப்பாட்டம் சீமானை கண்டிக்கிறேன்ட்டு இது ஒரு மாதிரியா போயிட்டு இருக்காங்க. அப்படி ஸ்டார்ட் ஆச்சா, இல்லை வந்து பெரியாரை கண்டிக்கும் சீமானை வந்து நாங்கள் கண்டி இது பெரியாரை இழிவாக பேசும் சீமானை நாங்கள் கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வு இப்போ ஏற்பாடு பண்ணுறாங்க. அதுக்கடுத்து அந்த சூழ்நிலையினால அவர் வந்து சீமானை பேசுகிறாரா?
பிரதர், நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க.
ம்
இழிவு இப்ப இவங்களுக்கு வந்து நான் என் எங்களுக்கே சந்தேகம் வருது.
ம் ம்
திராவிடர் கழகம் போராடலை, திராவிடர் கழகம் போராடல, மற்ற அமைப்புகள்லாம் போராடிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஏன் போராடிட்டு இருக்காங்க மற்ற அமைப்புகள்? ஏன் திராவிடர் கழகம் போராடல?
ம்.
குறிப்பா இந்த நேரத்துல திமுக அரசை காப்பாத்துறதுக்கு தான் இந்த வேலையை பார்க்குறாங்கன்றதான் எங்களை மாதிரியான ஆட்களோட குற்றச்சாட்டு.
ம்.
நீங்க அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, tungsten பிரச்சனையில அது ஒரு மக்கள் பிரச்சனையா உருவெடுத்துருச்சு.
ம். மாறிடுச்சு.
அப்ப இது மாதிரி கொந்தளிப்பு மிக்க மக்கள் கொந்தளிப்பு மிக்க பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கும்போது சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
அப்ப சட்டமன்றத்துல விவாதங்களும் வந்து நிறைய அரசின் மீதான விமர்சனங்களும் போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்துல இந்த திராவிட இயக்கங்கள் அதை திமுக மீதான அந்த விமர்சனங்களை மடைமாற்றுறதற்காகவே இந்த வேலையை செய்யறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
ஏன்னா சீமான் அண்ணன் இன்னைக்கு பேசல, அவர் தொடர்ந்து அவர் வந்து பெரியார் குறித்தான ஆதரவு பார்வை ஆதரவு கருத்துக்களையும் சொல்லியிருக்காரு, எந்த கருத்தை ஏத்துக்கணும்னு சொல்லியிருக்காரு, விமர்சன கருத்துக்களையும் பேசியிருக்காரு. இது இன்றைக்கு பேசல, தொடர்ந்து அவர் பேசிக்கிட்டே வர்றாரு.
ம்.
அப்ப இன்னைக்கு பேசினாருன்னா நீங்க இதை சொல்லலாம். அப்ப தொடர்ந்து அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது இன்னைக்கு மட்டும் ஏன் நீங்க கொந்தளிக்கிறீங்க? சரி, ஒரு கருத்து அவர் சொன்னார்னா அந்த கருத்துக்கு எதிராக நீங்க கருத்தை சொல்லுங்க, ஆதாரங்களை கொடுங்க, ஆதாரங்களை பேசுங்க. இவர் இப்படி பேசல, பெரியார் இப்படி சொல்லல, இவர் தவறா சொல்லியிருக்காருன்னு சொல்லுங்க. அவருடைய உருவ உண்மை இருக்கிறது, வீட்டை முற்றுகையிடுறது, வீட்டை முற்றுகையிடுற போராட்டம் வந்து ஒரு கருத்துக்கு தான் பேசுவீங்களா? மக்கள் பிரச்சனை நடக்குது, எத்தனை பிரச்சனை நடந்திருக்கு, யாருடைய வீட்டையாவது போய் இந்த திராவிட இயக்க ஆதரவாளர்கள் யாராவது போய் இது வரைக்கும் முற்றுகையிட்டு இருக்காங்களா? எவ்வளவு மக்கள் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. பெண்ணியம் குறித்து பேசுற இவங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பிரச்சனைக்கு இவங்க எத்தனை போராட்டம் பண்ணாங்க? தெருவுக்கு இறங்கி போராட்டம் பண்ணாங்களா அவங்க? சீமான் அண்ணன் குறித்து பேசுறாங்க, ஒரு பொய் பிம்பத்தை கட்டமைச்சிட்டே இருக்கிறாங்க அவங்க. அண்ணன் சீமான் அண்ணன் சொல்ற அந்த அவருடைய கோபம் என்பது மிக மிக நியாயமானது. என்ன நியாயமானது? திராவிட பிம்பம் கட்டிக்கிட்டே வர்றீங்க, அதற்கு பெரியாரை வந்து நீங்க முன்னிறுத்துறீங்க. பெரியாரை முன்னிறுத்தி நீங்க என்ன செய்ய என்ன வேலை செய்றீங்கன்னா, ஆரியத்தை எதிர்க்கிறேன்ற பேர்ல நீங்க உண்மையா எதிர்க்கல, நீங்க பிஜேபி எதிர்க்கிறேன்னு சொல்றீங்க, சனாதனத்தை எதிர்க்கிறேன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க வச்சிருக்கிற முகம் மட்டும் பெரியார் முகமா இருக்கு, உங்களுடைய எதிர்ப்பு வந்து போலியா இருக்கு. அப்ப நாங்க என்ன செய்யறது? இந்த போலியான எதிர்ப்பையும் கண்டிக்க வேண்டியது இருக்குது, தோல் உரிக்க வேண்டியது இருக்குது. அதே மாதிரி நீங்க யாரை முன்னிறுத்தி பண்றீங்களோ அவங்கள நாங்க ஆய்வு பண்ண வேண்டியதா இருக்குது. ஆய்வு பண்ணும்போது கிடைக்கிற தகவல்கள்ல நாங்க பொது வெளியில பேச வேண்டிய கட்டாயம் வருது இல்ல, அதை நாங்க பேசும்போது நீங்க எதிர்கருத்து தான் வைக்கணுமே ஒழிய, நீங்க வந்து ஏதோ இந்த சமூகத்துக்கே நாங்க தான் வந்து இந்த சீமான் அண்ணன் பேசிய கருத்து தான் வந்து இந்த சமூகத்துக்கே எதிராக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுன்றது திமுகவை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கை தவிர வேற எதுவுமே கிடையாது.
அப்போ அதான் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இதுவரையும் அறிவாலயத்தில் ஊற்றின பாலை குடிச்சிட்டு புத்துக்குள்ளேயே தூங்கின பாம்பு மாதிரி நேற்று எல்லா பாம்பும் ஒன்றா வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது. இவரை க சீமானை கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குமே இந்த tungsten போராட்டமாக இருக்கட்டும், அந்த அண்ணாமலை அண்ணா அண்ணா பல்கலைக்கழக சிவா இருக்கட்டும், எதுக்குமே வந்து கண்டிக்கல. நேற்று ஒவ்வொருத்தவங்களா வந்துக்கிட்டு பார்த்துருப்பீங்க, அது சொல்ல தேவையில்லை.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாம், இந்த நிலையில் வந்து சேகர் பாபுவும் விமர்சித்து பேசியிருக்காரு, நாம் தமிழர் வந்து கரைய போகுது அப்படின்ட்டு. துரைமுருகன் வந்து இது வந்து சீமானோட ஆரோக்கியமான போக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அவரும் கண்டிச்சிருக்கிறாரு. அப்போ துரைமுருகன் கண்டிக்கிறாரு, சேகர் பாபு கண்டிக்கிறாரு, அப்போ ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ கண்டிக்கல. அப்போ வந்து பெரியார் குறித்தான சீமான் செஞ்ச விமர்சனத்தை ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ ஏற்றுக்கிறாங்களா?
இப்போ ரெண்டு கருத்து நீங்க, அதாவது இதுல அதான் நீங்க அரசியல் ரொம்ப நுணுக்கமா பார்க்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
ரெண்டு விஷயம். இது வரைக்கும் அம்மா கனிமொழியோ ஐயா துரைமுருகனோ, அதாவது திமுகவினுடைய மேல்மட்ட பொறுப்பாளர் யாருமே அண்ணன் சீமானை பத்தி பேசவே மாட்டாங்க.
ஏமா
ஏன் பேச, அவர் பேசினா பெரிய ஆள் ஆயிடுவாருன்றதுனால இவங்க பேசவே மாட்டாங்க.
இவங்க பேசி அவர் பெரிய ஆளா போறாரு. ஆ ஆ
இப்போ பெரியாரை தொட்ட உடனே நீங்க என்ன பண்றீங்கன்னா, இப்ப எல்லாரும் இப்பதான் பேச ஆரம்பிக்கிறீங்க.
ஆ ஆ
சரி, உதயநிதியும் ஸ்டாலினும் ஏன் பேசலைன்னா அவங்களுக்கு நிகரா சீமான் அண்ணன் வந்துருவாருன்றதுனால அவங்க கருத்து தெரிவிக்காம இருக்காங்களே ஒழிய வேற இதுல எந்த எந்த இவங்க இந்த விஷயத்துக்கு பேசணும் பேசக்கூடாது அல்ற சில்லறைகளை விட்டு பேச வைக்கிறது எதற்காகனா, நீங்க திக இயக்கங்கள், திராவிட ஆதரவாளர்கள் எல்லா இயக்கங்களுமே அப்படிதான் திமுகவுக்கு அல்ற சில்லறை தானே நடந்துக்கிறாங்க.
ஆ ம். யார் அட்ரஸ் இல்லைன்னா யாரை சொல்றீங்க? ஆ
நான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறது வந்து அவங்களை சிறுமைப்படுத்துறதுக்காக நான் சொல்லலை. நான் எதுக்காக சொல்றேன்னா, நீங்க உண்மையிலேயே மக்கள் பிரச்சனைக்கு போராடுங்க.
ஆ
இப்போ சமூக வலைதளங்கள்ல பல இடங்கள்ல பெரியார் குறித்து பல விமர்சனங்கள் வரும். அது ஒவ்வொரு விமர்சனத்துக்கு நீங்க போய் போராடுவீங்களா?
ம் ம்
நீங்க நீங்க மக்கள் பிரச்சனைக்கு போராடுங்க. சமூக கருத்து இப்ப பெண்ணியத்துக்கு எதிராக சீமான் பேசிட்டாருன்னா நீங்க போய் போராடுங்க.
ம்
இல்ல வந்து ஒரு பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு ஆதரவுன்னு ஒரு நிலைப்பாடை கட்டமைக்கிறீங்க இல்லையா? பாரதிய ஜனதாவினுடைய திட்டங்களையோ ஆர் எஸ் எஸ் செயல் திட்டங்களையோ சீமானண்ணன் ஆதரிச்சோ செயல்படுத்தியோ பேசினாருன்னா நீங்க வந்து அது சமூகத்துக்கு எதிராக இருக்கு, தமிழ் சமூகத்துக்கு எதிராக இருக்குன்னு நீங்க போராடலாம், சரிங்களா?
ம் ம் ம்
அதெல்லாம் நீங்க செய்யாம பெரியார் குறித்து பேசினாலே நீங்க போராட்டம்னு வருவீங்கன்னா அப்ப மக்கள் பிரச்சனை என்ன? சமூகத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையிலேயே மக்கள் பிரச்சனை நீங்க இந்த தி திராவிட இயக்க ஆதரவாளர்கள்லாம் பார்க்க எப்படி பாக்குறாங்க அப்படின்ற கேள்வி வருது இல்லையா?
ம் ம்
அந்த கேள்வியில பார்த்தா இவ இவங்க பெரிய போராட்டங்களோ முன்னெடுப்புகளோ எடுக்கவே இல்லை.
ம்
அதன் அடிப்படையில தான் நான் அந்த வார்த்தையை அல்ற சொல்றேன்னு நான் சொல்றேன்.
ம்
அதை தாண்டி நீங்க குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா நான் என்ன சொல் நான் என்ன என்னுடைய கேள்வி என்னன்னா, திரா பெரியாரை விமர்சிச்சு பேசினாலே இவ்வளவு பெரிய போராட்டம்னா மக்கள் பிரச்சனைக்கு போராடலை ஒண்ணு.
ம்
ரெண்டாவது, மக்கள் பிரச்சனை குறித்து நேரடியாக பேசாத ஆட்கள் ஏன் சீமானண்ணன் குறி சீமானண்ணன் பேசி அந்த வார்த்தைக்கே கொந்தளிக்கிறாங்கன்னா, துரைமுருகனுக்கு பிரச்சனை இருக்குது. இப்ப அவர் வீட்டில் இடி ரைடு நடந்திருக்குது, டெல்லிக்கும் சென்னைக்கும் பறந்துகிட்டு இருக்காரு. கனிமொழி அக்காவுக்கு வந்து டங்ஸ்டன் பிரச்சனையிலும் சரி, இல்லை மதுவிலக்கு சம்பந்தமாகவும் சரி, அண்ணா பல்கலை பிரச்சனையிலும் சரி, ஒரு பெண்ணுக்கு ஆதரவாக ஏன் பேசலைன்ற விமர்சனம் இருக்கு. இப்படி எல்லார் மீதான விமர்சனங்களை மடைமாற்றுவதற்கு அண்ணன் சீமான் பேசிய ஒரு ஐந்து இல்லாட்டி பத்து நிமிட ஒரு காணொலி இவங்களுக்கு பயன்படுது. அதை வச்சு இவங்க ஊதி பெருசாக்கி இவன் இவர்களுடைய விமர்சனத்தை மடைமாற்றிக்கிறாங்களே தவிர இதுல வேற ஒண்ணுமே இல்லையே. நான் சொல்ல வர்றது ஒண்ணுதாங்க, பெரியார் குறித்து நாங்க பேசக்கூடாதா, விமர்சிக்க கூடாதா? விமர்சனத்துக்கு நீங்க விமர்சனமா கருத்தா பதில் சொல்லுங்க.
அதான் இப்போ மூணு வெரைட்டியாக பிரிச்சுக்கலாம், ஆரியம், திராவிடம், தமிழ் தேசியம். இப்போ இந்த சண்டை வந்து திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்குமான போட்டி. அப்போ கருத்தியல் ரீதியாக வந்து இதுதான் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தரவுகள், வரலாற்று நிகழ்வுகள் அடிப்படையில் வந்து தமிழ் தேசிய ஆதரவாளர்களும் நாம் தமிழ் கட்சியை சேர்ந்தவங்களும் ரொம்ப ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை வைக்கிறப்ப, திராவிடம் வர்றப்ப இவங்க வந்து ஏன் பெரியார்ன்ற ஒரு நிலையில போய் ஒளிஞ்சுக்கிறாங்க? ஏன் அங்கேருந்து சண்டை போடணும்?
பிரதர், நீங்க
நேரடியாகவே முட்டலாமே. இதுதான் நீங்கள் சொல்கிற விவாதம் தப்பு. தமிழ் தேசத்தில் இந்த மாதிரி நிகழ்வுகளை சொல்கிறீங்க, இது தவறு, இதுதான்ப்பா திராவிட, இதுதான் சரின்னு வைக்காம பெரியார் அப்படின்ற ஒரு ரெண்டு மூணு வார்த்தையில முடிச்சு விட்டுட்டு அதுக்கு பின்னாடி போய் நிழல் நினைஞ்சுக்கிற ஒளிஞ்சுக்கிறக்கூடிய காரணம்.
இப் இது என்னன்னா, இது இது ஒன்றும் இல்லை பிரதர், இதை நீங்கள் வந்து எளிதாக புரிஞ்சு புரிஞ்சுக்கலாம்.
ம்
எப்படின்னா, இப்போ நீங்கள் மத்திய அரசாங்கத்தை நம்ம ஒரு குறை சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, பாரதிய ஜனதா கட்சியை ஒரு குறை சொ குறை சொல்கிறோம், இல்லை ஒரு ஆர்எஸ்எஸ்ஸை குறை சொல்கிறோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முஸ்லீம்கள் குறித்து இல்லாட்டி ஏதாவது ஒரு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இந்துக்கள் இந்துக்கள் நாங்கள்லாம் பாருங்க முஸ்லீம்களுக்கு முஸ்லீம்கள் வந்து இப்படி பேசிட்டாங்க, இந்துக்கள் அவமதிச்சிட்டாங்கன்னு இந்துன்னு ஒரு கட்டமைப்புல ஒளிஞ்சுப்பாங்க.
ம் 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 ம்
இந்துன்னு ஒரு ஒற்றை வார்த்தையில ஒளிஞ்சுப்பாங்க.
ம்
அதே ஃபார்முலா தான் இவங்ககிட்ட. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம திராவிட கோட்பாட்டை குறை சொல்லுவோம், விமர்சிப்போம், அதுல உள்ள குறைகளை சுட்டி காட்டுவோம்.
ம் ம்
ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பெரியாரை கொண்டாந்து முன்னிறுத்தி என்ன செய்வாங்க, ஒளிஞ்சுப்பாங்க.
ம்
இப்ப இதுல நீங்க நுணு நுணுக்கமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, பெரியார் திராவிட ஆதரவாளர்கள்ன்றது தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஊடகங்கள்ல ஊடுருவி இருக்காங்க. ஊடுருவின்னு இல்லை, அது ஒரு ஒரு மூமெண்ட்னு கூட வச்சுக்கோங்களேன். பெரியார் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க ஊடகவியலாளர்களாகவும் பத்திரிகையாளர்களாகவும் நிறைய பேர் இருக்காங்க. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா பிராமணர்கள், அந்த பிராமணிய சித்தாந்தத்தை உள்வாங்கினவங்க இந்திய அளவில் உள்ள ஊடகங்கள்ல நிறைய அதுக்குள்ளார ஸ்தாபிச்சிருக்காங்க பெருசா. அதே மாதிரி தமிழ்நாட்டில் நீங்க திரா பெரியாருடைய ஆதரவாளர்கள் நிறைய இருக்காங்க. இங்க என்ன சிக்கல்னா, நீங்க திராவிட கொள்கையை விமர்சிச்சு பேசும்போது அப்ப தமிழ்நாட்டு ஊடகங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க பெரியார் குறித்து ஏதாவது நீங்க பேசுனீங்க அப்படின்னா இந்த ஊடகவியலாளர்கள்லாம் நீங்க திராவிடம் குறித்தோ ஒரு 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 கருத்தியல் ரீதியான ஒரு விமர்சனத்தை நீங்க முன்வைக்கும் போது என்ன செய்வாங்கன்னா, இவங்க எல்லாரும் வந்து முக்கிய ஆரம்பிச்சிருவாங்க. நேற்றைக்கு பா சட்டமன்றத்தில் சட்டமன்ற நடவடிக்கை நடந்திருக்கு, அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை இன்னும் ஓயலை, டங்ஸ்டன் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, மக்கள் போராட்டமாக போயிருக்கு. அதை தாண்டி இன்னைக்கு துரைமுருகன் மீதான இடி ரைடு, அது தொடர்பான பிரச்சனைகள் போது பொங்கலுக்கு வந்து ஐயா எதிர்கட்சியாக இருக்கும்போது ஐயாயிரம் ரூபா கேட்ட திமுக அரசு இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபா கூட கொடுக்கல, நூத்தி மூணு ரூபாய்க்கு ஒரு பொங்கல் பரிசை கொடுத்துருக்கு. அப்ப இது மாதிரியான விமர்சனங்களை பேச வேண்டிய ஊடகங்கள் சீமானண்ணன் பெரியார் குறித்து ஒரு ஒரு கருத்தை சொல்லிட்டாரு, சீமானண்ணன் வந்து பெரியாரை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு பேசுறது இது இது என்ன மாதிரியான மனநிலை? இதுக்கு காரணம் என்னன்னா, ஊடகங்கள் முழுவதுமே நீங்க நீங்க எங்க பாருங்க, நீங்க ஒரே ஒரு ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஊடகங்கள்ல போய் நீங்க தமிழ் தேசியத்தை குறித்து ஒருத்தர் விவா ஒருத்தர் எதிர்மறையான கருத்தை சொன்னாங்கன்னா ஊடகவியலாளர்கள் வந்து ஊடகவியலாளருக்கு தமிழ் தேசியம் தேசிய இன விடுதலைன்னா தெரியாது, அவங்க கடந்து தான் போக முயற்சிப்பாங்க, வேற ஒரு வேற ஒரு இதை பேசுவாங்க.
ம் ம் ம்
ஆனா நீங்க திராவிடம் பெரியார் குறித்து ஏதாவது பேசுனீங்கன்னா
அது தேசிய இன விடுதலைன்றது வந்து பேசக்கூடாத ஒரு விஷயமா தெரியாது.
இல்ல அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்ல வரேன், தெரியாது. ஆனா நீங்க இதே திராவிடம் பெரியார்னு ஏதாவது நீங்க பேசுனீங்கன்னா வந்திருக்க விரு விருந்தாளர்களோ அந்த அந்த அமைப்பை சேர்ந்தவங்களோ கொள்கை சேர்ந்தவங்களோ உங்கள்கிட்ட கேள்வி கேட்க விவாதிக்க வேண்டியதில்லை.
ஆ.
நெறியாளரே விவாதிப்பார், நெறியாளரே கேள்வி கேட்பார்.
ஆ.
நீங்க எப்படி அப்படி சொல்லலாம்? நீங்க அதை தான் நான் சொல்ல வரேன்.
அதுக்கேக்கு நாலு பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு ம்.
ஏன்னா நீங்க இந்த ஊடக லாபி நடக்குதுங்க.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள்ல ஊடக ஊடக லாபின்றது வந்து ஒரு திராவிட லாபி.
ம்.
அந்த ஒரு திராவிட லாபி பெரியார் குறித்தான பெரியார் சிந்தனைகளை உள்வாங்கியவங்க தான் அங்கே உட்காந்துருக்காங்க.
ம். ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெரியார் குறித்து எதிர்கேள்விகளோ விமர்சனங்களோ வரும்போது அவங்களால தாங்கிக்க முடியாது, உடனே அதுக்கு பொங்கி எழுந்துருவாங்க.
ம்.
இப்ப நம்ம நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, நேற்று நீங்க சீமானோட பேட்டியை பார்த்தீங்கன்னா அவரு அண்ணன் வந்து சொல்லி முடிக்கிற ஒரு கருத்து, ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு சொல்லி முடிச்சிட்டாரு.
ம்.
முடிக்க முடிக்க அந்த நெறியாளர் என்ன செய்யறாருன்னா அந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு அந்த பத்திரிகையாளர்.
அடுத்தடுத்து. ம்.
இது இது என்ன மாதிரியான நாகரிகம்? அப்ப என்னன்னா
ஆனா இதே ஆனா இதே மாதிரி வந்து மு க ஸ்டாலின்ட்டு உதயநிதி ஸ்டாலின்ட்டு அடுத்தடுத்த கேள்விகள் போக மாட்டேங்குது.
பேட்டிக்கே போக மாட்டாங்களே, பேட்டிக்கே போறது இல்லை.
ஆ, ஏன்?
பேட்டின்றது என்னன்னா ஒன்வே தான்.
ஆ.
மோடி அங்க எப்படி செய்யறாரோ தமிழ்நாட்டில் ஸ்டாலினும் உதயநிதியும் பண்ணுவாங்க.
ம். ம். இப்போ முன்னாடியே வந்து எழுதி கொடுத்துருவாங்க, இந்த மாதிரி இன்னைக்கு ப்ரெஸ் மீட் இருக்குது, இதுதான் கேட்போம், இதை தான் நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்லுங்க.
எல்லாமே டைரக்ஷன் தான், திரைக்கதை தான்.
ஆ.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க நீங்க பெரியார் நீங்க பெரியாரையும் பெரியாரையும் திராவிடத்தையும் முன்னாடி நிறுத்தி நீங்க என்ன திராவிட மாடல் அரசுன்னு சொல்லி என்ன பண்றீங்க?
ம். ம்.
நாங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிறோம், சனா சனாதனத்தை எதிர்க்கிறோம் நீங்க சொல்றீங்க.
ம். ம். ம்.
எந்த இடத்துல எதிர்க்கிறீங்க?
ம்.
சீமானன்னு அதுதானே கேட்கிறாரு.
ம்.
நீங்க எந்த இடத்துல எதிர்த்துருக்கீங்க?
இல்லை, ஆரிய எதிர்ப்புல வந்து பெரியார் வந்து தவிர்க்க முடியாதுல்ல.
என்ன பெரியார் பெரியார் வந்து ஆரிய எதிர்ப்புல என்னத்தை தவிர்க்க முடியாது? இந்த அறுபது எழுபது ஆண்டுகள்ல நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, சனாதனம்ன்றது என்னன்னா மாற்றத்திற்கு உள்ளாகாதது தான் சனாதனம்.
ம். ம்.
அம்பேத்கர் என்ன சொல்றாரு? ஒரு விஷயம் மாறுதலுக்கே உட்படுத்த முடியாதுன்னு நீங்க எதையாவது ஒன்று சொன்னீங்கன்னா அதுதான் சனாதனம்.
ம். ம்.
இப் பிறந்தவன் பிறப்பின் அடிப்படையில இந்த தொழிலை தான் செய்யணும், கருவறைக்குள்ளார இந்த சமுதாயம் தான் உள்ள போகணும்னா இந்த சமுதாயம் தான் போகணும், இந்த வேலையை இவங்க தான் செய்யணும்னா அவங்க தான் செய்யணும்.
ம்.
காலகாலத்துக்கும் தகுதியோ திறமையோ கல் அறிவோ எதுவுமே வந்து முடிவு செய்யாது.
ம். ம்.
அது வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிறப்பின் அடிப்படையில் முடிவு செய்யப்பட்டதுன்னா இன்னமும் அதான் தொடரும். இதுதான் சனாதனம்.
ம்.
அப்போ திமுகவின் குடும்பத்தில் பிறந்தவங்க தான் முதலமைச்சர் ஆக முடியும், திமுகவின் தலைமை பதவிக்கு போக முடியும்னா இதுவும் சனாதனம் தான்.
ம். ம்.
நீ எங்க சனாதனத்தை எதிர்த்தீங்க?
ம்.
முதலாளிகளுக்கு இல்லை வந்து அமைச்சரவையில் இத்தனை பேருக்கு இடம்னா யாருக்கு நாங்கள் வந்து அவங்களுடைய பிரதிநிதித்துவ அடிப்படையில் நாங்கள் கொடுக்க மாட்டோம், நாங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவானவங்களுக்கு தான் கொடுப்போம்னா அதுதான் சனாதனம்.
ம். ம்.
நீ இதை எதிர்த்தீங்களா? நீங்க இதை உடைச்சிங்களா? உடைக்கலையே. எந்த மட்டத்திலையுமே நீங்க உடைக்கல சனாதனத்தை. அப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்? சனாதன எதிர்ப்பு எதிர்ப்புன்னு பேசிட்டு ஆரிய எதிர்ப்புன்னு பேசிட்டு நீங்க திராவிட மாடல் திராவிட அரசுன்னு பேசுற சித்தாந்தம் ஆரியத்தையும் சனாதனத்தையும் எதிர்க்கல.
அப்ப எது எதிர்க்கும்? ஆரிய படைகடந்த நெடுஞ்செழியன் நம்ம நம்மளுடைய இலக்கியங்கள்ல இருக்கும்போது அப்ப நாங்க உண்மையிலேயே தமிழ் தேசியமும் தேசிய இனமும் தான் வந்து அந்த ஆரியத்தையும் சனாதனத்தையும் எதிர்க்க முடியும்னு நம்ம முன்னிறுத்தும் போது இவங்க நம்மளை வந்து பொய் த தமிழ் தேசியம், பொய்யானவர்கள், இவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு வலதுசாரி தமிழ் போலி தமிழ் தேசியம்னு சொல்லும்போது அப்ப யார் யாரெல்லாம் சொல்றாங்கன்னு பார்த்தா இந்த குரூப் தான் சொல்றாங்க.
ம். ம். வல வலதுசாரி தமிழ் தேசியம், போலி தமிழ் தேசியம். ம்.
அப்ப நாம அவங்கள ஆய்வு செஞ்சு அதுல உள்ள சரி தவறுகள் என்ன, அதுல உள்ள விமர்சனங்கள் என்ன நம்ம சொல்றோம்.
ம்.
இதைத்தான் இவங்க என்ன செய்யறாங்கன்னா நம்ம இழிவுபடுத்திட்டோம் கட்டமைக்கிறாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப இவர் சொல்றாங்க ஆனைமுத்து ஆனைமுத்து ஐயா குத்தூசி அவருடைய
ம். ஆமாம், இப்போ அதை தான் உங்கள்கிட்ட நான் கேட்கணும்னு இருந்தேன். அது என்னென்னா, இப்போ திமுகவுக்கு வந்து ஆரம்ப காலத்தில் அந்த தொடக்கத்துலேருந்து அது யார் கைக்கு போச்சுன்றப்போ ஒரு வரலாறு சொல்லுவாங்க. அது உழைச்சவங்க வந்து ஈவேகா சம்பத்து, நாவலர் நெடுஞ்செழியன் மாதிரி ஆட்கள் வந்து உழைச்சவங்க. அதை வந்து நான் நாசுக்காக கைப்பற்றினவர் வந்து க கலைஞர் கருணாநிதி அப்படின்ற மாதிரி அதே விமர்சனத்தை இங்கேயும் வைக்கிறாங்க. திராவிடருக்கு வந்து ஆரம்ப காலத்தில் உழைச்சவங்க ஆனைமுத்து, குத்தூசி குருசாமி, இந்த மாதிரி ஆட்கள் வந்து உழைச்சவங்க. இது வந்து எப்படியோ ஒரு இதில் தான் வந்து பெரியார் வந்து கைப்பற்றிட்டு அது வந்து தனக்கானதான், நான் தான் எழுதுனதான் திராவிடம்ட்டு இவர் இவரோட ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டாருன்ற மாதிரி. அது உண்மையா என்னன்றது எந்த வகையில்?
இப்ப நம்ம இதை வந்து அதை நான் சொல்றேன், எப்பவுமே நம்ம வந்து தனிநபரை நோக்கி நம்ம போகணும்னு அவசியம் கிடையாது.
ம். ம்.
இப்பவுமே நம்ம வந்து பெரியாரை விமர்சிக்கணுன்றது நம்மளோட நோக்கம் கிடையாது.
ம்.
பெரியாரை நோ விமர்சிக்கணும், பெரியாரை வந்து காலி செய்யணும், பெரியாரை இல்லாம ஆக்கணும் அப்படின்றது நம்மளோட நோக்கம் கிடையாது.
ம். இல்லை, நானே கேட்குறேன், அவர் மட்டும்தான் நான் திரா ஆ ஆ
இல்ல, அதுதான் நான் சொல்ல வரேன். அப்ப இந்த கேள்வியே வந்து நம்ம அப்படி செய்ய வேணாம்.
ம்.
ஆனைமுத்து ஐயாவை வந்து தூக்கி நிப்பாட்டிட்டு பெரியாரை இழிவுபடுத்தணும் இல்லை கீழே இறக்கணுன்றது நம்மளோட நோக்கம் இல்லை.
ம். ம்.
பெரியார் ஒரு வேலையை செய்கிறார். ஆனைமுத்து ஐயா தன்னை பெரியார் தொண்டன் தான் நம்ம தன்னை வந்து அறிமுகப்படுத்தி அதை வெளிப்படுத்திக்கிறாரு.
ம்.
அப்படிதான் அவருடைய இயக்க இயக்கங்களும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம பெரியார் ஐயாவுக்கும் ஆனைமுத்து ஐயாவுக்கும் உள்ள இடைவெளியை நம்ம சொல்லலை. நம்ம என்ன சொல்றோம்னா, பெரியார் செஞ்ச வேலையை எவ்வளவு தூரத்துக்கு நீங்க அங்கீகரிக்கிறீங்களோ ஆனைமுத்து ஐயாவோட பங்களிப்பை ஏன் நீங்க அங்கீகரிக்க மாட்டீங்க?
ம். ம். ம்.
இந்த கேள்வியில இருந்து தான் நம்ம பெரியாரின் மீதான விமர்சனத்துக்கு நாங்க போறோம்.
ம்.
எதற்கெடுத்தாலும் பெரியார். ப தமிழனுக்கு வந்து வேட்டி கட்டி வேட்டி கட்ட சொல்லி கொடுத்தது பெரியார், பல்லு விளக்க சொல்லி கொடுத்தது பெரியார், படிக்க சொல்லி கொடுத்தது பெரியார், பெண்கள் விடுது பெண்கள் இன்னைக்கு ஆடை அணிகிறாங்கன்னா பெரியார், பெண்கள் இன்னைக்கு சமைக்கலைன்னா பள்ளிக்கூடத்துக்கு போறாங்கன்னா பெரியார், இந்த சமூகம் வந்து கல்வி அறிவு பெற்றுச்சுன்னா பெரியார், இப்படி எல்லாத்துக்கும் நீங்க பெரியார் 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 நீங்க போங்க.
ம். ம். ம்.
பெரியார் சிலைகள் பெரியார் சிலைகள் அதிகமா இருக்கு.
ம்.
தேசிய அளவில் இருக்கிற சிலைகளை தவிர்த்துட்டு தமிழக அளவில் பார்த்தீங்கன்னா பெரியார் சிலைகள் தெருவுக்கு தெரு இருக்கு.
ம்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கலைஞர் எம்ஜிஆர் ஜெயலலிதா சிலைகள் அதிகமா இருக்கு.
அது பெரியார் நகர், பெரியார் பேருந்து நிலையம், நிறைய அது மாதிரி பேர்ல வச்சுருக்காங்க.
அப்ப இது எல்லாமே இப்ப இந்த தொடர்ச்சியை பார்க்கும்போது இது என்னடா அது, பிள்ளைமார் தெருவில் வ உ சி சிலை இருக்கு, தேவர் தெருவில் தேவர் சிலை இருக்கு, எஸ்சி பறையர் தெருவில் அம்பேத்கர் சிலை இருக்கு.
ஆ. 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 ம். ம்.
இப்படி ஒவ்வொரு சாதி ரீதியான இடங்கள்ல மட்டுமே இந்த தலைவர்கள், தமிழர் சார்ந்த தலைவர்கள், தமிழ் இனத்தில் பிறந்த தலைவர்கள் சிலைகள்லாம் இருக்கும்போது இவர்கள் சிலைகள் மட்டும் பொது இடத்துல இருக்கு.
ம்.
என்ன காரணம்? இப்ப இவங்க தானே சாதியை ஒழிக்க போராடினது, இவங்க தானே அறுபது எழுபது ஆண்டு காலமா ஆட்சியில் இருக்காங்க.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா சிலைகள் நிறுவனதே, அதிக சிலைகளை வந்து பொது இடங்கள்ல நிறுவக்கூடிய அதிகாரம் படைச்சவங்களே இவங்க தானே.
ம்.
அப்ப ஏன் பொது இடங்கள்ல, பெரும்பாலான பொது இடங்கள்ல எங்கேயாவது ஒன்று ரெண்டு இருக்கிறத நீங்க சொல்லக்கூடாது, பொதுவான இடங்கள்ல பெரும்பாலும் இந்த நான் சொல்லக்கூடிய சிலைகள் ஏன் இல்லை?
ம். ம்.
அப்ப இங்க தான் நம்ம வந்து அதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டியதா இருக்கு.
ம்.
அப்ப அந்த முகமா இருக்கக்கூடிய பெரியாரையும் அந்த கொள்கையையும் நம்ம ஆய்வுக்கு உட்படுத்தி நம்ம ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறோம்.
ம்.
இவ்வளவு தானே ஒழிய பெரியாரை வந்து விமர்சிக்கிறதே நம்மளோட கொள்கை கிடையாது. பெரியாரை அண்ணன் நேற்று கேட்கும்போது இப்ப இன்னைக்கு சில பேர் சொல்றாங்க, பெரியாரை எதிர்க்கிறதும் பெரியாரை ஒழிக்கிறதும் திராவிடத்தை ஒழிப்பதும் தான் உங்கள் கொள்கைன்னு சீமான் சொல்றாருன்னு பேசுறாங்க. அப்படி இல்லை, அவர் கேள்விக்கு பதில் சொன்னார்.
ம்.
அவர் ஒரு ஒரு நெறியாளர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, உங்க உங்க உங்களுடைய கொள்கை என்னன்னு கேட்கிறாரு. ஏன்னா பதினஞ்சு வருஷமா நாங்க ஒரு க ஒரு கட்சி இயங்கிட்டு இருக்கு, ஒரு தேசிய இன விடுதலை, தமிழர் தமிழரின் உரிமைன்னு தெரு தெருவா போராடுறோம், சாதி ரீதியான இடஒதுக்கீடு, வகுப்பு இடஒதுக்கீடு நம்ம கேட்கிறோம், முஸ்லிம் சிறை கைதிகளை வெளியிட வெளியில விடணும்னு நம்ம சொல்றோம், பிரதிநிதித்துவப்படுத்தப்படாத சமூகங்களுக்கு பிரதிநிதித்துவத்தை கொண்டுட்டு வரணும்னு சொல்றோம், இயற்கை அழிப்பு எங்க நடந்தாலும் போய் முன்னாடி நிற்கிறோம், கட்சியோட வரையறையா வச்சிருக்கிறோம்.
ம்.
இப்படி தேசிய இனம் சார்ந்து தேசிய இன பண்பாட்டு மீட்சி, தேசிய இனத்தினுடைய வளங்களுடைய பாதுகாப்பு, இப்படி தமிழர்களுடைய பாதுகாப்பு, பிரதிநிதித்துவ சம சமூக நீதி, இப்படி எல்லாத்தையும் பேசும்போது ஒரு நெறியாளர் தொடர்ந்து உங்களுடைய கொள்கை என்ன, உங்களுடைய கொள்கை என்னன்னு எங்க கேட்கிறாரு? பெரியார் குறித்த விமர்சனத்திலிருந்து கேள்வி கேட்கும்போது அதுல கோவப்பட்டு அண்ணன் சொல்றாரு, என்ன உனக்கு பதினஞ்சு வருஷமா கட்சி நடத்துற கொள்கை தெரியாதா?
ம்.
பெரியார் எதிர்க்கிறது தான் கொள்கை போ, திராவிடத்தை எதிர்க்கிறது தான் கொள்கை போ.
அவ்வளோதான்.
அந்த நெறியாளருக்கு சொன்ன பதில் அது.
ம்.
ஏன்னா அந்த நெறியாளர் வேணுமென்றே அந்த கேள்வியை கேட்கும்போது சொல்றாரு. அப்ப நாம் தமிழர் கட்சி தேசிய இன விடுதலை குறித்து தானே பேசிட்டு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், மாநில சுயாட்சின்னு நீங்க பேசுறீங்க, மாநில இறையாண்மைன்னு நாங்க பேசுறோம், தமிழர்களுடைய இறையாண்மைன்னு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
உங்களால பேச முடியுமா? இன்னைக்கு ஆரம்பத்தில் இறையாண்மைன்னு பேசல, இல்ல நீங்க சுயாட்சின்ற ஒரு போலி கருத்துக்கு பின்னாடி நின்னுட்டுல நீங்க பேசுறீங்க.
ஆரம்பத்தில் பேசுனவங்க தானே.
உங்களால இன்னைக்கு இறையாண்மைன்னு பேச முடியுதா? இந்தியாவிலேயே இந்தியாவின் இறையாண்மை குறித்து பேசுற ஒரே தலைவன் அண்ணன் சீமான் தான். எப்படி இந்தியாவின் இறையாண்மை என்பது ஒரு நாட்டு ஒரு இறையாண்மை கிடையாது, மாநிலங்களினுடைய இறையாண்மை தான் இந்தியாவுக்கான இறையாண்மைன்னு சொல்றாரு அண்ணன்.
இல்லை, நீங்கள் அப்படி சொல்லும்
இது உங்களால சொல்ல முடியுமா? இதை இது இதை விட உங்களால ஒரு தேசிய இன விடுதலையை தேசிய இன அடிப்படையில் நின்று பேசக்கூடிய ஒரே கட்சியா இந்தியா முழுவதும் தான் நாம் தமிழர் கட்சி தான் இருக்கு. அப்ப நீங்க பெரியார் ஒரு இல்லாத ஒரு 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 திராவிட கொள்கையை வச்சு சீமானுக்கு கொள்கையே இல்லை, ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, பிஜேபியினுடைய பி டீம்னு சொல்லும் போது அப்ப நாங்க உங்களை உங்களுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு வருது இல்ல?
ம். ம். ம்.
அந்த அடிப்படையில தான் நீங்க இந்த விமர்சனத்தை பார்க்கணும்.
ம்.
அதை தவிர்த்துட்டு பெரியாரை இழிவுபடுத்த வேண்டிய, கொச்சைப்படுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது.
ம்.
இன்னும் சொல்ல போனா பெரியாரை விமர்சிச்சு பெரியாரை கொச்சைப்படுத்துவதனால் எங்களுக்கு பிரயோஜனமே கிடையாது. காரணம் என்ன?
ம்.
பெரியார் ஆதரவு நிலையில் இருந்த எந்த கட்சி ஜெயிச்சிருக்கு சொல்லுங்க?
ம். ம். ம்.
பெரியாரின் எதிர்ப்பு நிலையில் நின்று தான் திமுக ஜெயிச்சிச்சு அன்னைக்கு.
ம்.
பெரியாரின் எதிர்ப்பு நிலையில நின்று தான் நீங்க எந்த வேட்பாளரை போய் ஒரு ஆதரிச்சு அந்த வேட்பாளர் ஜெயிச்சிட்டாரு. கடவுள் மறுப்பு சொன்னார் அண்ணா, கடவுள் மறுப்புல இருந்து வேற ஒரு இடத்துக்கு போய் ஒன்றே குலம் ஒருவனே தேவர்னு சொன்னார்.
ம்.
இன்னைக்கு பெரியாருக்காக பேசுற திமுக, துரைமுருகன் கனிமுல்லா இருக்காங்க இல்லையா, தொண்ணூறு சதவீத இந்துக்கள் திமுகவில் இருக்கிறாங்கன்னு சொல்றாரு.
ம்.
அப்ப பெரியாரினுடைய நிலைப்பாடை எடுத்து இவர்கள் ஒருபோதும் வெற்றி பெற்றதே கிடையாது தமிழ்நாட்டில்.
ம்.
அதே மாதிரி எங்களுக்கு வந்து அவரை எடுத்தோ விமர்சிச்சோ நாங்கள் தேர்தல் வெற்றிக்காகவோ எதுக்கோ நாங்கள் செய்யணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. நாங்கள் தேசிய இன விடுதலைக்காக பேசிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய தேசிய இன அடையாளத்தை மறைத்து அதை ஒழித்து அதற்கான சான்றுகளை ஒழிக்கக்கூடிய வேலையை இந்த திராவிடமும் அந்த திராவிடத்திற்கான முகமாகவும் பெரியாரை வச்சுக்கிட்டு இவங்க வேலை செய்யும் போது நாங்கள் இது ரெண்டையுமே ஒழிக்க வேண்டிய, இல்லாட்டி அது அது குறித்தான விமர்சனத்தை முன்வைக்க வேண்டிய, தோலுரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்து தான் இந்த கருத்துக்களை எல்லாம் நம்ம சொல்றோம்.
இப்போ நேற்று இந்த விஷயத்துக்கு முன்னாடி வந்து இன்னொரு விஷயம் வந்து பேசுபொருளாக இருக்குது. அதாவது வந்து இப்போ உதாரணம் சொன்னால் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது. அவங்க வந்து இந்த மார்க்ஸ், பிரெடிக் ஏங்கல்ஸ் இவங்களோட புத்தகத்தை வந்து பொது உடைமை ஆக்கியிருக்காங்க. இப்போ இது வந்து பெரியார் மண், பெரியார் தான் இங்கே நீ சொல்லி கொடுத்த மாதிரி எல்லாமே கற்றுக் கொடுத்தாரு அப்படின்னா அவரை பற்றின புத்தகங்கள் எழுதுறாங்க பெரியாரிஸ்டுகள் வந்து. ஆனால் பெரியாரோட எழுத்துக்களை வந்து நீங்கள் ஏன் இன்னும் வந்து நாட்டுடைமை ஆக்காமல் இருக்கீங்க? ஏன் அப்போ அந்த அளவுக்கு வந்து அது நாட்டுடைமை ஆக்குனா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்ற மாதிரி, அதனால நீங்கள் ஆக்காமல் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரியான விவாதங்கள் வந்து வைக்கிறாங்க.
இது இதுதான் இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் கேட்குறதா உண்மையான பிரச்சனையே. இப்போ பிரச்சனை என்னன்னா, அண்ணன் கொளத்தூர் மணி, ராமகிருஷ்ணன் நினைக்கிறேன், இவங்க எல்லாருமே இவங்க எல்லாரோட ஏன் வந்து திராவிடர் கழகத்திலேருந்து வெளில வராங்க?
ம். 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 இங்கே தியாகம் தானே இருந்தார்.
தியாகு இப்போ எல்லாருமே அவர்.